Hello friends, welcome back to our channel Manakkar Aasiriyar YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்ட வேலைவாய்ப்பு தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்காசி கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா வேலை இருக்குது. எக்ஸாம் வந்து கிடையாது. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென்காசியில் புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட கலெக்டர் அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஆகிய பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது என்பது குறித்து உள்ளிட்ட விவரங்கள் இங்கு விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. தென்காசியில் புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட கலெக்டர் அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஆகிய பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 10ஆம் வகுப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிப்பது என்று இங்கு பார்க்கலாம். பணியிடங்கள் விவரம்: டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 1, அலுவலக உதவியாளர்கள் 2 என மொத்தம் 3 பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வி தகுதி வந்து என்ன அப்படின்னா, அலுவலக உதவியாளர் சத்துணவு பிரிவு பணிக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிந்தவராக இருத்தல் வேண்டும். டேட்டா என்ட்ரி பணிக்கு அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்தில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அரசு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தால் ஒரு பட்டம் டிகிரி பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் டைப்பிங் லோயர் ஆங்கிலம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி பணியிடத்திற்கு மாதம் 15,000 மட்டும் தொகுப்பூதியம் வழங்கப்படும். அலுவலக உதவியாளர் பணிக்கு மாதம் 8,000 வழங்கப்படும். இப்பணியிடம் தொகுப்பூதியம் அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமானதாகும். இப்பணியிடம் 11 மாத காலத்திற்கு மட்டுமே அனுமதிக்கப்படும். பணி நியமனம் செய்வதற்குரிய அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகும். அவரே தகுதியான ஆட்களை உரிய முறையில் எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு செய்வார். வட்டார அலுவலகங்களில் உடன் பணிபுரியும் வகையில் இப்பணிகள் நிரப்பப்படும். பணி நியமனம் செய்யப்படும் பணியாளரிடமிருந்து ரூபாய் 200க்கான முத்திரை ஒப்பந்த பணிப்பத்திரம் பெறப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் பணியாளர்கள் வேலை திருப்திகரமாக இருப்பின் இப்பணியிடத்திற்கு உரிய பணி தொடரணை பெறப்படும். பணிக்கால நீட்டிப்பும் வழங்கப்படும். ஒவ்வொரு மாதமும் 11 மாத கால முடிவிற்கு பின் இடைவெளி விட்டு பணியிடம் புதுப்பிக்கப்படும். இப்பணியிடம் முற்றிலும் தற்காலிகமானது. எவ்வித முன்னுரிமையோ அல்லது பணி நிரந்தரம் செய்ய கோர இயலாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்பணியிடம் அரசு அனுமதிக்கும் காலம் மற்றும் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் காலம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படும். தமிழ்நாடு அரசு அலுவலரின் விதிமுறைகள் பொருந்தாது. விண்ணப்பங்கள் பொறுத்த வரைக்கும் தென்காசி nic. என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்கள் அஞ்சல் வழியாக மட்டுமே அனுப்பிக்க வேண்டும். விண்ணப்ப அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 15/2/2025 காலை 5 மணி. விண்ணப்பங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி: மாவட்ட ஆட்சித்தலைவர், சத்துணவு பிரிவு அலுவலகம், தென்காசி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், தென்காசி. தேர்வு அறிவிப்பினை படிக்க ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தா பிறகு ஷேர் பண்ணுங்கள். இதான் தென்காசி மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக அப்டேட்டு. நன்றி.